ஸ்டெப்ஸ் அவுட் ஆன உடனே சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு இரநூத்தி அறுபது ரன் எடுத்துட்டு அந்த ஸ்கோருக்கே டிக்ளேர் பண்ணிட்டாங்க இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன் எடுத்தாதான் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் நம்ம வின் பண்ண வாய்ப்பு இல்ல ராஜா வாய்ப்பே இல்லை ஆனா இன்னைக்கு நம்ம விக்கெட்டை விட்டு கொடுக்காம நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாள கடத்தினோம் கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்ச ட்ரா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி ஆசை ஆசையா காத்துட்டு இருந்தோங்க அதுக்கு தகுந்தாப்ல இன்னைக்கு ஜெய்ஸ்வாலும் கேளுறாங்களும் விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை கடத்துவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஜெய்ஸ்வாலு மேக்ரோ ஜான்சனோட பால்ல அவுட் ஆயிட்டாரு சரி அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்து எல் ராகுலையும் ஹேமர் வந்து தூக்கிட்டாருங்க இதனால இன்னைக்கே ரெண்டு விக்கெட் வந்து போயிடுச்சு அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷன் வந்து விளையாண்டாரு இன்னைக்கு நைட் வாட்ச்மேனா குல்தீப் யாதவ் வந்து வந்தாருங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கே ஆட்ட நேரம் முடிவில் நம்ம இந்தியா இருபத்தி ஏழு வந்து எடுத்திருக்கோம் ரெண்டு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க இன்னும் நம்ம இந்தியா வின் பண்றதுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்னு தேவை உண்மையிலே நம்ம இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும் இன்னைக்கு கூட சவுத் ஆப்ரிக்கா லேட்டா டிக்ளேர் பண்ணவுனே நம்ம கூட ரொம்ப சந்தோஷப்பட்டோம் தப்பு பண்ணிட்டாங்களே சவுத் ஆப்ரிக்கா அவங்க வேமாதானே டிக்ளேர் பண்ணிருக்கணும் இப்ப இவ்வளவு லேட்டா டிக்ளேர் பண்ணிருக்காங்க இந்தியா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாளைக்கு எப்படியாவது நின்றுட்டா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து டிரா தானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனவு கண்டுட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கே இந்தியா நாங்களும் அது வரைக்கும் நிக்க மாட்டோம்ப்பா நாங்கள் சட்டு போட்டுன்னு விக்கெட்டு விட்டு கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போக வேணாமான்னு சொல்லி இன்னைக்கே ரெண்டு விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்தாங்க இனி நாளைக்கு என்ன தான் பண்ண போறாங்களோ தெரிலங்க உண்மையில இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமாக வந்திருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இந்தியாவோட பர்ஃபாமென்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வீடியோலாம் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் பாய் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளவுதான் சோழி முடிஞ்சு இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் மேட்ச் வந்து போய்கிட்டு இருக்குங்க நேத்து நாள் முடிவுல சவுத் ஆப்பிரிக்கா இருபத்தி ஆறு ரன் வந்து எடுத்தாங்க ஒரு விக்கெட் கூட போகல இதை வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம் எதிர்பார்த்தோம்ல இவங்க விளையாட விட்ட மாதிரி விளாட விடாம சட்டு புட்டுன்னு விக்கெட் எடுத்து இவங்களை வேமா ஆல் அவுட் பண்ணும்னு எதிர்பார்த்தோம் ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற இன்னைக்கு ரிசல்ட்னும் மார்க்மும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு எப்படியாவது இவங்களோட உடைக்கணும்னு நினைக்கும் போது அப்ப தாங்க நம்மளோட ஜடேஜா வந்தாரு வந்த மனுஷன் ரிகல்டனோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி ரிகல்டனோட விக்கெட்டை எடுத்தாரு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல மார்க் வந்து எடுத்தாருங்க ஐயோயோ பௌமா ஓரா இவர மொத தூக்கணும்ப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது வாஷிங்டன் சுந்தர் இருந்துகிட்டு நான் பௌமாவை நின்று ஆடவே விட மாட்டேன் வேமா அவரோட விக்கெட் எடுத்துருவேன்னு சொல்லி பௌமாவோட விக்கெட்டை வாஷிங்டன் சுந்தர் வந்து எடுத்தாரு சரி அடுத்தடுத்து விக்கெட் போயிடுச்சுல இந்தியா நல்ல ஒரு கொடுத்து சவுத் கொாவை கண்ட்ரோல் பண்ணிருவோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம் நடந்ததே வேற இன்னைக்கு ஸ்டெப்ஸும் ஜோர்சியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க ஆல்ரெடி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு போட்டா கிளப்பினாரு இன்னொரு பக்கம் ஜோர்சி வந்து ஹாஃப் செஞ்சுரியை நோக்கி போய் மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் இன்னும் எவ்வளோ நேரம் கண்டினியூ ஆக போதோ அப்படின்னு நினச்சிட்டுருக்கும்போது அப்போ தான் ஜடேஜா வந்து நான் திரும்ப விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஜோர்சியோட விக்கெட்டை வந்து எடுத்தார் அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸும் மல்டோரும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க என்னப்பா சவுத் ஆஃப்ரிக்கா இன்னும் டிக்ளேர் பண்ணாமல் இருக்காங்கன்னு நினைக்கும் போது ஸ்டெப்ஸோட செஞ்சுரிக்காண்டி அவங்க வந்து விளாண்டுருப்பாங்க போல் பாவங்க மனுஷன் ஸ்டெப்ஸு தொண்ணூறு ரன்னுக்கு மேலே எடுத்து செஞ்சுரி நோக்கி போய்கிட்டு இருந்தாரு ஆனா அவரோட செஞ்சுரி கனவுல மண்ணலி போடுற மாதிரி ஜடேஜா இருந்துகிட்டு ஸ்டெப்ஸோட விக்கெட்டை எடுத்தாருங்க